உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராயிருங்கள். லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 36வது இறை வசனம். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாடானது ஆண்டவரின் இரக்கத்தை தெரிந்து கொள்ளவும் நாமும் இரக்கத்தின் பணியாளர்களாக வாழ நமக்கு அழைப்பு விடுகின்றது. ஒரு அரச விழா, அந்த அரச விழாவிற்கு பல முக்கியமான அரசியல் தலைவர்களும் மற்ற பிரமுகர்களும் வந்திருக்கிறார்கள். அந்த விழாவிற்கு புனித அன்னை தெரேசாவிற்கும் அழைப்பு கிடைக்கிறது. அன்னை தெரேசாவும் தன்னுடைய எளிய உடையிலே அந்த விழாவிலே பங்கெடுக்க செல்கிறார். அந்த விழாவில் வந்த ஒரு முக்கியமான தலைவர் அன்னை தெரேசாவின் அருகில் வந்து, அன்னையே, எத்தனையோ ஆண்டுகளாக ஏழைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் நீங்கள் உங்கள் அன்பு பணி செய்து வருகிறீர்களே, என்றாவது ஒரு நாள் இத்தனை ஆண்டுகளாக இவர்களுக்கு நான் பணி செய்து எனக்கு என்ன கைமாறு அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று நீங்கள் யோசித்ததுண்டா என்று கேட்ட பொழுது அந்த அன்னையினுடைய பதில் இவ்வாறு இருந்தது. நான் ஆண்டவனுடைய இரக்கத்தின் பணியாளராக இந்த உலகில் வாழ ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார். இவர்களுடைய கைமாறு எனக்கு கிடைத்தாலும் சரி கிடைக்காவிட்டாலும் சரி, நான் ஆண்டவரின் இரக்கத்தின் பணியாள் என்பதிலே மகிழ்வு கொள்கிறேன் என்று சொன்னாராம். ஆம், இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த அன்னை தெரேசாவினுடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்விலே முழுமை பெற வேண்டும். ஆண்டவரினுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொண்டு அந்த இரக்கத்தை அடுத்தவர்களோடு பகிர்கிற உள்ளம் கொண்டவர்களாக வாழதான் நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். விடுதலை பயண புத்தகம் 20ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே நாம் வாசிக்கிறோம். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தல் ஆகாது என்று யாவே இறைவன் மோயிசன் வழியாக இஸ்ராயல் மக்களுக்கு கட்டளை கொடுத்த போதும் இஸ்ராயல் மக்கள் யாவே இறைவனுக்கு பிரமாணிக்கமாயில்லாமல் அவர்கள் பொற்கன்றுகுட்டியை உருவாக்கி அவர்கள் வழிபாடை தொடர்ந்ததை இன்றைய நாளினுடைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம்.
இது மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்விலே அவர்கள் யாவே இறைவனுக்கு பிரமாணிக்கமாயில்லாமல் வேற்று தெய்வங்களுக்கு அப்பின்னால் அவர்கள் சென்ற போதெல்லாம், எப்பொழுதெல்லாம் அவர்கள் ஆண்டவருடைய வழியிலிருந்து விலகி சென்றார்களோ அப்பொழுதெல்லாம் இறைவன் அவர்களை அழிக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிற பொழுது அவர் மற்ற மனிதர்களுடைய அந்த பரிந்துரையை கேட்டு அவர்களை தண்டிக்காமல் விடுகிறார். இன்றைய முதல் வாசகத்திலும் அவர்களை அழிக்க வேண்டும் என்று இறைவன் திருவுளம் கொள்கிற பொழுது, மோயிசன் அவர்களுக்காக பரிந்து பேசுகிற பொழுது அவர்களுக்கு இரக்கம் காண்பித்து அவர்களை மன்னித்து விடுகிறார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்வில் கூட இறைவன் நம் மீது ஒவ்வொரு முறை இரக்கம் காட்டுவதும் நாம் மனம் மாறுவதற்காக அவர் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அதை தெரிந்து இறைவனுடைய அன்பிலே மீண்டும் இணைந்தவர்களாக நாம் வாழ வேண்டும். இரண்டாவது, அந்த இரக்கத்தை நாம் அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்கிற பொழுதுதான் அந்த இரக்கமானது முழுமை பெறுகிறது. மூன்றாவது, அன்னை தெரேசாலை போல நாமும் நாம் வாழ்கிற இடங்களிலே, பணி செய்கிற இடங்களிலே இரக்கத்தின் பணியாளர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். இரக்கம் நிறைந்த உள்ளத்தை பெற்றுக்கொள்ளவும் அந்த உள்ளத்தை அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்ளவும் வாழ வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமேன்.